உரையரங்கம். செந்தமிழ்த்தேனீ பாரதி. உரை வழங்குகிறார் பேராசிரியர் யா மணிகண்டன் அவர்கள்.
தொன்மை வளமும் புதுமை நலமும் கொண்ட மொழி நம் தமிழ்மொழி. கபிலர், பூங்குன்றன், வள்ளுவர், இளங்கோ, கம்பர் முதலிய பெருங்கவிஞர்களால் ஒளி பெற்ற மொழி நம் மொழி. நெடிய இடைவெளிக்குப் பின் இந்த மகத்தான மரபில் 20ஆம் நூற்றாண்டில் வாராது வந்துதித்த மாமணியாக தோன்றியவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இந்திய பெருந்தலைவர்களாலும் உலகப் பேரறிஞர்களாலும் கொண்டாடப்பட்ட பெருமித வரலாறு கொண்டவர் மகாகவி பாரதி. மகாத்மா காந்தியடிகள் பாரதி பாடல்களிலிருந்து நாம் நிறைய அறிந்து கொள்ள முடியும் என நான் நம்புகிறேன் என குறிப்பிட்டதும், இந்திய மொழிகள் அனைத்திலும் பாரதியின் கவிதைகள் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என நேரு கூறியதும், வினோபாபாவே எனக்கு 10 மொழிகள் தெரியும், நான் அறிந்தவரை செப்புமொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என பாரதி பாடியது போல் யாரும் இந்திய ஒற்றுமையை பாடியதில்லை எனச் சொன்னதும் பாரதியின் மகத்தான இடத்தை இந்திய அளவில் தலைவர்கள் உறுதி செய்த வரலாற்றை காட்டுகின்றன. பாரதியை வாழ்ந்த காலத்திலேயே இந்தியாவின் 4 முதன்மையான கவிஞர்களுள் ஒருவராக அயர்லாந்து நாட்டு அறிஞர் ஜேம்ஸ் ஹெச் கசின்ஸ் மதிப்பிட்டதும், பாரதியின் மறைவுக்குப் பின் செக் நாட்டின் அறிஞர் கமில் சொலபில் தமிழின் வரலாற்றில் இரட்டை புரட்சிகளை நிகழ்த்தியவர் என போற்றியதும் மகாகவி பாரதியின் ஒப்பற்ற பேரிடத்தை உணர்த்துகின்றன. எந்த நூற்றாண்டுக்கும் இல்லாத பெருமை 20ஆம் நூற்றாண்டுக்கு உண்டு. 2 புரட்சிகரமான மகாகவிகளைக் கண்ட நூற்றாண்டு தமிழின் வரலாற்றில் இந்த நூற்றாண்டுதான். இரண்டாம் மகாகவியான பாரதிதாசனை மலரச் செய்த பெருமையும் மகாகவி பாரதிக்கே உண்டு. 20ஆம் நூற்றாண்டு தமிழ்க்கவிதையின் இன்னொரு புரட்சிகரமான மாற்றம் புதுக்கவிதையின் தோற்றம். புதுக்கவிதையின் பிதாமகர் என்று போற்றப்படும் ந. பிச்சமூர்த்திக்கும் உத்வேகம் அளித்தவர் மகாகவி பாரதி. 20ஆம் நூற்றாண்டின் மகத்தான மாற்றங்களுக்கெல்லாம் மூல விதையாக முகம் காட்டியவர் பாரதி. இத்தகு பேரிடம் பாரதிக்கு எதனால் வாய்த்தது?
இந்திய விடுதலைக்காக பாடுபட்ட முன்னணி வீரர் என்பது ஒரு புறம், உண்மையின் சுடர் வீசும் ஒப்பற்ற வாழ்க்கை என்பது இன்னொரு புறம். தமிழை, தமிழ்ச் சமுதாயத்தை மேம்படுத்தும் சிந்தனைகளுக்கு வித்திட்டவர் என்பது மற்றொரு புறம். கவிதைத் துறையிலே மரபான பாடல் வடிவங்கள், மக்கள் பாடல் வடிவங்கள், வசன கவிதை என்னும் புதிய முயற்சி, ஆங்கில யாப்பு வடிவமான சானட் வடிவ சோதனை முயற்சி, ஐக்கூ அறிமுகம் என தமிழ்க்கவிதை இலக்கியத்தை முன்னெப்போதும் இல்லாத வகையில் முன்னெடுத்தமை பிரிதொரு புறம். தமிழ் இதழியல் துறையிலும் கதை இலக்கியத்திலும் மொழிபெயர்ப்பு இலக்கியத்திலும் தனித்த சாதனைகள் புரிந்தமை மற்றொரு புறம். இப்படிப்பட்ட பன்முகப் பரிமாணங்களால் 20 நூற்றாண்டுகளின் வரலாற்றிலும் 20ஆம் நூற்றாண்டின் வரலாற்றிலும் தனிப்பெரும் கவிஞராக பாரதி திருமுகம் காட்டுகின்றார். பாரதியை குறித்து பாரதிதாசன் தீட்டிய கவிதை சித்திரங்களில் முதலிடம் பெறத்தக்கது புதுநெறி காட்டிய புலவன் என்னும் கவிதையாகும். இந்த கவிதைக்கும் அனைத்திந்திய வானொலி நிலையத்திற்கும் ஒரு வரலாற்று தொடர்புண்டு. திருச்சி வானொலி நிலையம் ஏற்பாடு செய்த கவியரங்கத்திற்கு தலைமையேற்று பாரதிதாசன் பாடிய கவிதையே இந்த இணையற்ற கவிதையாகும். பாரதியின் பன்முகச் சிறப்பையெல்லாம் இந்த கவிதையிலே பாவேந்தர் படம் பிடித்து காட்டியிருக்கின்றார். உய்வகை காட்டும் உயர் தமிழுக்கு புதுநெறி காட்டிய புலவன் பாரதி என்று தமிழுக்கு புதுநெறி காட்டிய பாரதியை முதலில் அறிமுகம் செய்கின்றார் பாரதிதாசன். ஒரு பெரும் வரலாற்று பின்புலத்தை எடுத்துரைத்து பாரதியின் வருகையை பாரதிதாசன் அழகுற சித்தரிக்கின்றார். கொலைமலிந்த நாளில் கொல்லாமை நோன்பு நிலை பெற வேண்டி சமண மதம் தோன்றியதைப் போல, முக்தி சிலரின் சொத்தாக இருந்த நிலையில் அனைவரையும் ஈடேற்றும் வகையில் ராமானுஜர் தோன்றியதைப் போல, சமய பேதங்களால் துண்டுபட்டு கிடந்த தமிழர்கள் சமரச நிலை காண ராமலிங்க அடிகள் தோன்றியதைப் போல, ஜார் மன்னனின் கொடுமை தாங்காத ரஷ்ய நாடு லெனினை பெற்றதைப் போல, பிரான்ஸ் நாட்டிலே குடிமக்கள் அனைவருக்குமான நல்வாழ்வுக்காக விக்டர் யூகோ தோன்றியதைப் போல, தமிழர்களுடைய உயிருக்கு நிகரான தமிழின் நிலை தாழ்ந்து கிடந்த சூழலில் பாரதி தோன்றியதாகவும், தமிழகம் தமிழுக்கு தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடந்தபோது பாரதி தோன்றியதாகவும் உலக வரலாற்று, இந்திய வரலாற்று, தமிழக வரலாற்று பின்புலத்தில் பாரதியின் மகத்தான வருகையை பாரதிதாசன் எடுத்துரைக்கின்றார். பைந்தமிழ் என்னும் தேரைச் செலுத்திய தேர்ப்பாகனாகவும் செந்தமிழ் தேனை திரட்டி அளித்த தேனீ ஆகவும், சிந்து என்னும் பாவடிவத்தின் தந்தையாகவும், கற்பூரச் சொற்களின் அரசனாகவும், கதை புதையலை வழங்கியவராகவும், புதிய அறத்தை பாட வந்த அறிஞராகவும் பாரதியின் உயரிய இடத்தை பலபடச் சிறப்பித்து மகிழுகின்றார் பாரதிதாசன். ஏறத்தாழ 70 ஆண்டுகளுக்கு முன் இந்த சிறப்பு மொழிகளையெல்லாம் லட்சக்கணக்கான தமிழக மக்கள் வானொலியின் வாயிலாக பாரதிதாசனின் குரலிலேயே கேட்டு மகிழ்ந்தனர். அந்த அற்புதமான கவிதை பகுதியை இப்போது மீண்டும் ஒரு முறை நாம் நினைத்து மகிழ்வோம். பைந்தமிழ்த் தேர்ப்பாகன் அவனொரு செந்தமிழ்த் தேனி, சிந்துக்குத் தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையைக் கவிழ்க்கும் கவி முரசு, நீடுதுயில் நீக்கப் பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூரச் சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கதையின் புதையல், திறம்பாட வந்த மறவன், புதிய அறம்பாட வந்த அறிஞன், நாட்டிற் படரும் சாதிப் படைக்கு மருந்து, மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பவன், அயலார் எதிர்ப்புக்கு அணையா விளக்கவன், என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன், தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும். இந்த கவிதை மட்டுமல்ல, எண்ணற்ற சொற்பொழிவுகளால், கட்டுரைகளால், எழுத்தோவியங்களால் வாழ்க்கை முழுவதும் பாரதியின் மாண்பை முழங்கியவர் பாரதிதாசன். பாரதி புதுவையில் வாழ்ந்த காலத்திலேயே சுதேசமித்திரன் இதழில் கசின்ஸ் என்னும் அறிஞரின் கருத்தை அடியொற்றி தாகூரும் அரவிந்தரும் சரோஜினி நாயுடுவும் பாரதியாரும் இந்தியாவின் 4 சிறப்பான கவிஞர்கள் என்பதை தமிழில் முதன்முதலாக அவர்தான் எடுத்து காட்டினார். இன்று பாரதியின் புகழ்பெற்ற புகைப்படமாக நமக்கு கிடைக்கும் படம் உருவாக பாரதிதாசனே ஒரு வகையில் மூல காரணம். யானையின் தாக்குதலுக்கு ஆளானதை அறிந்து கவலை கொண்ட பாரதிதாசனுக்கு அனுப்புவதற்காக எடுக்கப்பட்ட படம் அது என வரலாறு கூறுகின்றது. பாரதி வாழ்ந்த காலத்திலேயே புதுவையிலிருந்து வெளிவந்த கற்பகம் என்னும் இதழில் அவரது புகைப்படம் வெளிவர பாரதிதாசன் முயற்சி மேற்கொண்டிருந்தார். அந்த இதழ் இன்று நமக்கு கிடைக்காமல் போய்விட்டது. பாரதி மறைந்த ஓராண்டு இடைவெளியில் சுப்புரத்தினம் என்னும் இயற்பெயர் துறந்து பாரதிதாசன் என்னும் புனைபெயர் பூண்டு தேசசேவகன் என்னும் இதழில் பாவேந்தர் கவிதைகள் படைக்கத் தொடங்கிவிட்டார். அதே காலகட்டத்தில் ஆத்மசக்தி என்னும் இதழில் பாரதியின் வரலாற்று நிகழ்வுகளை பாரதிதாசன் எடுத்துரைக்கவும் தொடங்கிவிட்டார். 1930ஆம் ஆண்டில் தான் படைத்த கதர் ராட்டினப்பாட்டு, சிறுவர் சிறுமியர் தேசிய கீதம் ஆகிய நூல்களில் ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதி கவிதா மண்டலத்தைச் சார்ந்த பாரதிதாசன் என முகப்பில் மொழிந்து பாரதியின் கவிதா மண்டலத்தை தமிழ் மண்ணில் அறிமுகம் செய்யத் தொடங்கிவிட்டார். அந்த நூல்களில் பாரதியின் படத்தையும் இடம்பெறச் செய்துவிட்டார். பாரதி மகாகவியா என்னும் விவாதம் 1935ஆம் ஆண்டு வாக்கில் தமிழுலகில் எழுந்தது. அதற்கெல்லாம் பல காலம் முன்பே 1930ஆம் ஆண்டு தனது தாழ்த்தப்பட்டார் சமத்துவப்பாட்டு என்னும் நூலில் மகாகவி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதி என்று பாரதிதாசன் குறிப்பிட்டு விடுகின்றார். குரு பக்தியோடு தகுதியின் மிகுதி கருதி காலத்தின் முன்னோடியாக பாரதிதாசன் பாரதியை மகாகவி என்று கொண்டாடியுள்ளார். தமிழின் தலைவனாக பாரதியை போற்றிய பாரதிதாசன் இந்திய திருநாட்டின் வீரராகவும் தலைவராகவும் ஒப்பற்ற கவிஞராகவும் ஒரு கவிதையிலே பாரதியை போற்றி பாடியிருக்கின்றார். பாரதி பாரத நாட்டு வீரர், பாரதி பாரத நாட்டுத் தலைவர், பாரதி பாரத நாட்டின் கவிஞர், ஒரு பெரும் கவிஞர் என்பது பாரதிதாசனின் கவிதை மதிப்பீடு. மகாகவி பாரதியார் என்றே பாரதிதாசன் ஓர் அரும் கவிதையை படைத்துள்ளார். அந்த கவிதையிலே பாரதியார் உலக கவி என்றும் அகத்தில் அன்பும் பரந்து உயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தவர் என்றும் உரத்து முழங்கியுள்ளார். பாரதியாரின் கவிதைகளை உலக மொழிகளில் மொழிபெயர்த்தால் பாரதியின் பெருமையை உலகறியும் என்பதை தராதலத்து பாஷைகளில் அண்ணல் தந்த தமிழ்ப்பாட்டை மொழிபெயர்த்தால் தெரியும் சேதி என்று பாடினார். பாரதியார் படைத்த ஞானரதம் என்னும் நூலைப் போல் ஒரு நூலை எழுத நானிலத்திலேயே ஆளில்லை எனவும், கண்ணன் பாட்டு போல் படைக்க கற்பனைக்கு எங்கே போவது எனவும், பாஞ்சாலி சபதத்தைப் போல தேன் இனிப்பில் தர யார் உள்ளனர் எனவும் குறிப்பிட்டு பாரதி படைப்புகளின் மேன்மையை அவர் பறைசாற்றினார். பாரதியின் வாரிசாக தமிழ் கவிதை உலகில் தோற்றம் பெற்று தனக்கென ஒரு தனி பட்டாளத்தையே வாரிசுகளாக கொண்டுவிட்ட போதிலும் தன்னை எப்போதும் பாரதியின் தாசனாகவே வரித்து கொண்டு வாழ்ந்தவர் பாரதிதாசன். தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும், தமிழுணர்வு கொண்ட ஒவ்வொருவரும் பாரதியின் தாசனாகவே வாழ வேண்டும் என வழிகாட்டியவர் அவர்.
பாரதியின் எழுத்தை, தொண்டை, வாழ்க்கையை, லட்சியங்களை தமிழ்ச் சமுதாயம் உணர மகத்தான வழியை பாரதிதாசன் காட்டியிருக்கின்றார். அவர் காட்டிய பாதையில் பயணம் செய்வோம். பாரதி காட்டிய வழியில் தமிழனாய் இந்தியனாய் நின்று வையத் தலைமை கொள்வோம்.
செந்தமிழ்த்தேனீ பாரதி உரை வழங்கினார் பேராசிரியர் யா மணிகண்டன் அவர்கள். உரையரங்கம் நிறைவு பெறுகிறது.